வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம அயலி வந்து கபிலனை துப்பாக்கி எடுத்து வந்து சுட்டு தள்ள போறாங்கங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். நம்ம அயலி வந்து சிவாயோட கதையை முடிக்க போறாங்க. நம்ம அயலி போலீஸ் தான் அப்படின்னு வந்து நம்ம கபிலனும் தெரிஞ்சு ஆடி போய் நிக்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பத்தையும் துப்பாக்கியை வச்சு மிரள வச்சுறாங்க நம்ம அயலி. பார்க்கலாங்க. முத ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம அயலி தான் வந்து போலீஸ் அப்படின்னு அந்த டவுட்டு வந்து நம்ம கபிலனுக்கு வந்துடுது. எப்படியாவது வந்து இந்த நம்மளை பற்றி ஐ விஷயங்கள் எல்லாத்தையும் நம்மளை பற்றி வர்மா பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்குது. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது, இந்த அயலி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போலீஸ்காரியா இருப்பா போல, நம்ம தேடிட்டு இருக்க ஏடி தான் இவா அப்படின்னு வந்து நம்ம கபிலன் வந்து சந்தேகப்படுறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம இந்திராணி வந்து கபிலனுக்கிட்ட அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசின மாதிரி பேச ஆரம்பிக்காங்க. ஏன் கபிலா நீ இப்படி இருக்க, என்னக்கா பண்ண, நீங்க இந்த சிவா வர்றதுக்கு முன்னாடி வர என்னதான் தலையில தூக்கி வச்சு வச்சு இப்போ வந்து கபிலா கபிலா அப்படின்னு வந்து சொன்னீங்க, ஆனா இப்ப எல்லாம் வந்து அந்த சிவாக்கு தான் முன்னுரிமை கொடுத்த மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்மளுக்கு வந்து இப்ப நல்லாவே தெரியுது கபிலன் தான் வந்து சிவாயோட நிலைமைக்கு காரணம் அப்படின்னு வந்து இந்திராணி மனசுல ஆழமா வந்து பதிஞ்சிட்டு, ஆனாலும் கபிலனுக்கிட்ட எடுத்தோம் கவுத்தோன்னு சொன்னா அவன் ரொம்ப வருத்தப்படுவான், நம்ம அப்படி அவனை செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம், அதனால இப்ப சொல்லண்டா அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க இந்திராணி. அதோட சொல்றாங்க, இந்த பாரு கபிலா, பாவையா நீயா அப்படின்னு வந்து எனக்கு ஒரு கொஸ்டின் கேட்டா முதல்ல நான் வந்து உனக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுப்பேன் அப்படின்னு வந்து அந்த அளவுக்கு என்னோட மூத்த பையன் நீதாண்டா, அந்த அளவுக்கு உன்கிட்ட நான் பாசம் காட்டி வந்து வந்தேன், உன் மேலேயே ஒருத்தன் பழி போடனா கண்டிப்பா இந்த நேரம் வீட்டை விட்டு அவனை துரத்தி விட்டா நீ தான் தப்பு செய்யதா ஒத்துக்கிட்டதா அர்த்தம், அதனால அவன் வீட்டை விட்டு போகண்டா, கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அப்ப நம்ம நிரூபிக்கலாம் நீ எந்த தப்பும் செய்யல அப்படின்னு வந்து எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குடா அப்படின்னு வந்து இந்திராணி வாய் வார்த்தைக்கு சொல்லிடுறாங்க. அதே நேரம் இந்த கபிலன் ஏன் இப்படி இருக்கான், நம்ம வளர்ப்பு தான் தப்பா இருக்கு, சிவாயும் அயலியும் உண்மையை தான் இருக்காங்க, அதுவும் இல்லாம நம்ம சித்தப்பா உதய பெருமாள் அவரோட பையன்தான் சிவா அப்படின்னு வந்து எனக்கு நம் எப்ப என் சித்தப்பா வந்து பிளட்டு கொடுத்து என் தம்பி சிவாயை காப்பாத்தினாரோ அப்பவே எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இந்திராணி வந்து நினைக்கிறாங்க. இப்படி குடும்பம் ஃபுல்லா பிரச்சனையா குழப்பமா இருக்கு, இதுக்கெல்லாம் ஒரு தெளிவு முற்றுப்புள்ளி எப்போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம இந்திராணி அப்படி பயங்கரமா மண்டையை பிச்சு யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாங்க. அதே கணம் பார்த்தோம்னா நம்ம கபிலன் மறுபடியும் வந்து இந்த சிவாயை வந்து சுட்டு தள்ளணும் அப்படின்னு வந்து துப்பாக்கி எடுத்து நேரா வந்து சிவா படுத்திருக்க அந்த ரூமுக்கு வராங்க. அதே நேரத்துல நம்ம அயலி அப்படியே வந்து கொதி தெழுறாங்க. என்னடா என் கணவரை நீ சுட போறியா அப்படின்னு வந்து தனக்கிட்ட இருக்க இன்னொரு துப்பாக்கியை வச்சு சுட நிக்கிறாங்க. அந்த நேரம் தான் பாவை பாப்பா உள்ளுக வந்து என்று கொடுக்காங்க. பாவை பாப்பா என்னது துப்பாக்கி ஆகி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. என்ன வேடிட்டு இருக்கீங்க துப்பாக்கியை வச்சு அப்படின்னு சொல்லி, நாங்க திருடன் போலீஸ் விளையாட்டு தான் வேடிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பாவை பாப்பாயை வந்து சொல்லிடுறாங்க. அதோட பாவை பாப்பா துப்பாக்கி எடுத்து தன்னோட குடும்பத்துல ஒட்டுமொத்த எல்லாத்தையும் கொண்டு போய் வந்து கன்னை வச்சு காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. மொத்த குடும்பமா அரண்டு நிக்குது. எதுக்காகடா இவ்வளவு பெரிய கன்னை இந்த சின்ன பிள்ளை தூக்கிட்டு வருது, கன்னு நம்ம வீட்டுக்கு எப்படி வந்துச்சு, யார் கொண்டு வந்தா அப்படின்னு வந்து பயங்கரமான குழப்பம். அப்ப நம்ம கபிலன் வந்து சொல்றாங்க, சொல்லு அயலி, நீ தான் ஏடியா, நாங்க தேடிட்டு இருக்க அந்த போலீஸ் நீ தானா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஆமா, நீ திருடனா இருக்கப்ப நான் போலீஸ் தானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அயலி வந்து சொல்லிடுறாங்க. நெத்தி அடியா இருக்குது, உன்னை விட போறது இல்லடி, என்னையும் பர்மாயையும் பற்றிய எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீ எந்த பாடுபடுத்திட்டு இருக்கா, உன்னை விட மாட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. யார் கொந்தளிச்சா நம்மளுக்கு என்னங்க அப்படின்னு உள்ள விஷயமாட்டு நம்ம அயலி வந்து ஸ்ட்ராங்கா வந்து இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பாரு கபிலா, நீ செய்யாத தப்பு வந்து ஒண்ணுமே இல்லை, அந்த அளவுக்கு நீ பெரிய பிராடு, முத்துன குட்ட முத்துன குட்ட பிராடுன்னு சொல்லலாம். ஏன்னா நீ பர்மா கூட சேர்ந்துக்கிட்டு என்னென்ன கலாட்டா பண்ணா எல்லாமே தெரியும், உன்னெல்லாம் பிடிக்கிறதுக்கு தான் நானும் சிவாயும் வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இனி உங்களை விட போறதில்ல, உங்க முகத்துல வந்து கிளியுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அதே நேரம் நம்ம இந்திராணி ஓடி வராங்க. துப்பாக்கி எல்லாம் பாவை பாப்பா தூக்கிட்டு வரானா, இந்த வீட்டுல என்னதான் நடக்குது அயலி, எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேக்குறாங்க. அப்பதான் நம்ம கபிலன் அக்கா, நீ இந்த அயலியை நம்பிட்டு இருக்காத, இந்த அயலியை சிவாயம் போலீஸு, அதான் ஏடி, நீங்க நம்மளை வந்து என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாலும் அந்த லேடி அவ இந்த அயலி தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பயங்கரமா சாக்குறாங்க. என்ன அயலி உண்மையை சொல்லுங்க, நீனும் சிவாயும் இனி மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, கபிலனை பிடிக்கிறதுக்கா இங்க வந்தீங்க, கபிலன் என்ன தப்பு செய்தான் அப்படின்னு வந்து கேட்கிற நேரம் வர்மாவுக்கும் உங்க தம்பி கபிலனுக்கும் தொடர்பு இருக்குக்கா, அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். உங்க தம்பியா இருந்துகிட்டு இப்படிப்பட்ட பித்தலாட்டம் எல்லாம் வர்மாவோட சேர்ந்துட்டு இருக்குது இவன் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கபிலனோட முகத்திர வந்து கிளியுது. ரித்திவாக்கு வர் ரித்திகா வந்து அப்படியே அறந்து போய் நிக்கிறாங்க. நம்ம கணவர் கபிலனுக்கும் எப்படி ஒரு போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் வர்மாவுக்கும் சம்மதம் இருக்கா, அப்போ கபிலன் ஒரு சரியான பிராடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிக்கிறாங்க. உதய பெருமாள் ஏன்டா இப்படி கபிலன் போயிட்டான் அப்படின்னு வந்து கபிலன் மேல அப்படி ஒரு கோபம். அதே நேரத்துல நம்ம சிவாயை நினைச்சு பெருமைப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம உதய பெருமாள் இந்திராணிக்கு எல்லாம் தெரிஞ்சு கபிலனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு வந்து அயலி பக்கம் வந்து சாயிறாங்கன்னே சொல்லலாங்க.